திமுக இருந்தால் மறுபடியும் நீங்கள் அந்த அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
நான் எடப்பாடி பொதுச் செயலாளர் இருக்கிற வரைக்கும் இல்லை, இருக்கிற வரைக்கும் அந்த அந்த கட்சி இனிமே அது இல்லைங்க, அது முடிஞ்சு போச்சு. என்னை பொறுத்தவரை இந்த தேர்தலில் இந்த கட்சி, அடுத்த தேர்தலில் அந்த கட்சி, அடுத்த தேர்தலில் அந்த கட்சிங்கிற பாகுபதெல்லாம் எனக்கு இல்லை. நான் இந்த எம்எல்ஏ சீட்டுக்காகலாம் அதுக்காக கிடக்கிற ஒரு ஆள் நான் கிடையாது. என்னை பொறுத்தவரை எம்எல்ஏ பதவி என்பதை விட முக்குலத்தோர் புலிப்படையினுடைய தலைவன் என்பதை எனக்கு வந்து பெருமையாகத்தான் நான் நினைக்கிறேன். ஒரு அதில் எனக்கு ஒரு அகமகிழ்ச்சி இருக்குது. ஆகவே எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அவர் ஒரு துரோகம் செய்யக்கூடியவர் சார். இந்த உலகத்தில் எதை வேணாலும் நம்ம மன்னிச்சிடலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை ஒருபோதும் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது, நம்பவும் கூடாது. குறிப்பாக தமிழக மக்கள் நிச்சயமாக அதற்கான பலனை அவர் வாழும் காலத்தில் அனுபவிப்பார் என்பது என்னுடைய கருத்து.
சார், இப்போ இது பாரத ரத்னா விருது வழங்கணும்.
21 வரைக்கும் பல முறை நான் சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கேன். அப்பெல்லாம் முதலமைச்சராக இருந்ததே இவர் தான். நல்லா நீங்க புரிஞ்சுக்க. இதே சட்டமன்ற குறிப்பேட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா 2016ல இருந்து 21 வரைக்கும் பல முறை நான் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கேன். ஆனால் அன்றைக்கெல்லாம் செவி சாய்க்காத இந்த எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு புதுசா அவருக்கு எங்கே இருந்து வந்துச்சது? ஏன்னா இன்றைக்கு ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு தான் செய்த துரோகங்கள் அந்த அனைத்து தரப்பட்ட மக்கள், அடிநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் வரைக்கும் போய் சேர்ந்துருச்சு. அப்போ அவங்க கிட்ட ஒரு நல்ல பேரை வாங்குறதுக்கு ஒரு கபட நாடகம் நடத்துவதற்காக இது போல் நான் இப்போ சொல்றேன், அண்ணன் எடப்பாடி அவர்கள் தென் மாவட்டத்தில் வந்து நீங்களே சிலையா நின்னாலும் உங்களுக்கு ஓட்டு கிடையாது. அடுத்து
அவர் என்னதான் அரசியல் சூழ்ச்சி பண்ணாலும் அதை தவிடுபொடி ஆக்கிருவோம்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்றாரு. அதை பத்தி
யார் அரசியல் சூழ்ச்சி
இந்த கட்சியை பிரிக்கிறதுக்கான வேலைகள் பார்த்தா அது தவிடுபொடி.
சார்? இங்க யாருமே ஒன்று புரிஞ்சுக்கணும். அனைத்து இந்திய இதை வந்து எல்லாம் இன்னைக்கு வந்து பாருங்க, செல்போன் வச்சிருக்கிற எல்லாருக்குமே இன்னைக்கு ஊடகவாளர்களாகவும் அறிவாளிகளாகவும் நிருபர்களாகவும் சமூக ஆர்வலராகவும் சமூக அக்கறை உள்ளவராகவும் இப்படி பல முகங்கள்ல நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருமே எல்லா கருத்தும் சொல்றாங்க, எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது. ஆனால் இந்த இவர் சொல்ற இந்த பேச்சுங்கிறது இது முழுக்க முழுக்க ஒரு சும்மா தான் செய்கிற தவறுகளை மறைப்பதற்காக அந்த பழியை மற்றவன் மேல போடணும், அதுக்காக அவர் சொல்றார். என்னை பொறுத்தவரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யார் ஒருவரும் வந்து பிரிக்கணும், அதை அழிக்கணுங்கிற வேலையெல்லாம் செய்ய தேவையில்லை. தயவு கூர்ந்து நான் அந்த கட்சியில் நின்னவன் நின்று ஜெயிச்சவங்கிற ஒரு நன்றியோடு நான் கேட்டுக்கிறேன். தமிழகத்தில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் சொல்றது, இந்த கட்சியை வெளியில இருந்தெல்லாம் யாரும் வந்து அழிக்க தேவையில்லை. எடப்பாடியே அதை அழிச்சு முடிச்சிருவாரு. அதனால அதை நீங்க பார்த்துக்கோங்க, வேற வெளியில இருந்தெல்லாம் ஆள் தேவையில்லை, அவரே செஞ்சிருவார்.
இப்போ திமுக, நீங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கீங்க நீங்கள்.
ஆமா, நான்
சரி, இப்போ இந்த உங்களுக்கு சீட்டு திமுகவில் கொடுத்தாங்கன்னா சிவகங்கையில் நீங்கள் போட்டியிட தயாராக இருக்கீங்களா, இல்லை திருவாடானையே போட்டியிடுவீங்களா, எப்படி?
அதாவது என்னை பொறுத்தவரை பாஜகவினுடைய குறிப்பாக அந்த ஆரிய சித்தாந்தம் தமிழகத்திலே ஒருபோதும் நுழைந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கக்கூடிய சிலரில் நானும் ஒருவன். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே எந்த ரூபத்திலும் பாஜக தமிழகத்திலே வேரூன்றிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நானாக தன்னெழுச்சியாகத்தான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களை பார்த்து நான் அந்த பாராளுமன்ற தேர்தலிலே பிரச்சாரம் செய்தேன். அந்த பிரச்சாரத்தின் பலனாக உளவுத்துறை கொடுத்த அறிக்கையின் மூலமாக என்னை அழைத்து பாராட்டினார்கள், பெற்றேன். இன்றைக்கும் வரக்கூடிய 2026 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தொடர வேண்டும். தமிழகம் குறிப்பாக கீழடி போன்ற நமது மரபுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு பிஜேபியை, RSS சித்தாந்தம் கொண்ட அந்த பிஜேபியை எதிர்ப்பதற்கு ஒரு வலுவான நீதிமன்ற, உச்ச நீதிமன்றம் வரை சென்று ஆளுநருடைய அதிகாரத்தை எப்படி வெளிச்சமிட்டு காட்டியதோ அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அண்ணன் தளபதியார் அவருடைய தலைமையிலே தொடர வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே அவர்கள் எங்கு எனக்கு சீட்டு கொடுத்தாலும் அந்த இடத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசினுடைய சாதனையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் செய்த சாதனைகளையும் அவர் மக்களுக்காக வகுத்த திட்டங்களையும் சொல்லி வாக்குகளை பெற்று mukkulaththor pulippadai சார்பாக நான் வெற்றி பெற்று அந்த வெற்றியை அண்ணன் தளபதியிடத்திலே சமர்ப்பிப்பேன்.
சார், ஓபிஎஸ், டிடிவி, இப்போ செங்கோட்டையன் 3 பேருமே அதிமுகலேருந்து வெளியே வந்துட்டாங்க. டிடிவி கூட்டணி விட்டு வந்துட்டாரு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவரும் வந்துட்டாரு. இப்போ செங்கோட்டையன் வந்துட்டாரு. நீங்க வந்து இதுக்கு முன்னாடி அதிமுகவில் இருந்து அந்த ஒரு நன்றியோட நீங்க சொல்றீங்க, அந்த கட்சியிலிருந்து எடப்பாடியை அழிச்சு வரோம். ஒருவேளை கூட்டணியில எடப்பாடியை வந்து முதல்வர் வேட்பாளராக இல்லாத பட்சத்துல திரும்பி நீங்க அந்த கூட்டணிக்கு போய் சேர்ந்து இதே தொகுதி திருவாடானை தொகுதியில போட்டியிட வாய்ப்பு இருக்கா? கூட்டணி மாறுவதற்கான வாய்ப்பு?
சார், உடஞ்ச கண்ணாடி உடைய ஒட்டாது. என்னை பொறுத்தவரை ஒரு கருத்து, அம்மா இருந்திருந்தால் அது கதை வேற. ஏன்னா இங்கே வந்து குறிப்பாக அரசியலில் உண்மையாக இருக்கிறவங்களுக்கு மரியாதை இருக்காது. என்ன அதனால் இவங்களுக்காக நான் மாறுறதுக்கு என்ன மாற்றிக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. என்னுடைய 55 வயசுக்கு மேலே நான் இதுக்காக ஒரு நேரம் ஒரு முடிவு, ஒரு நேரம் ஒரு முடிவு நான் எடுக்க மாட்டேன். நீங்கள் சொல்லக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் தான் சின்னம்மா அவர்களுக்கு எதிராக தர்ம யுத்தத்தை ஆரம்பித்தார். 4 வருஷம் ஜெயிலுக்கு போனது யாரால அப்படின்னு மக்களுக்கு தெரியும். என்ன இதே டிடிவி தினகரன் அவர்கள் தான் ஆர்கே நகரில் தேர்தலை நின்னார். தேர்தலில் அவர் நிற்காம இருந்திருந்தால், அவர் போட்டியிடாமல் இருந்திருந்தால் இந்த குழப்பங்களே இருந்திருக்காது. ஏன்னா இவங்க தான் அவரை எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குறாங்க. அப்போ நீங்கள் அந்த தொகுதியில் போய் நிற்கும் பொழுது ஆட்டோமேட்டிக் என்ன தோணும், ஒருவேளை நின்று ஜெயிச்சு வந்துட்டா நாளைக்கு அவர் முதலமைச்சர் ஆயிடுவாரோ, நம்ம பதவி காலி ஆயிருமோன்னு நினைக்கிறதானே.